ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம மாயா தான் சீனுவை குடிக்க வச்சாங்க அப்படின்னு ரகுராம் வந்து நம்பிடுறாங்க. உடனே கிஷோரை வந்து ஃபோன் போட்டு வர சொல்லு அப்படின்னு ஜானகி கிட்ட சொன்னதும் ஜானகி வந்து மாயாவை பற்றி ரகுராம் கிட்ட சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் ரகுராம் வந்து நம்புற மாதிரி இல்லை. உடனே நம்ம ஜானகி வந்து கிஷோரை ஃபோன் போட்டு வர வச்சிடுறாங்க. மறுநாள் காலையில் பார்த்தோம்னா நம்ம சீனு எழுந்திரிச்சு பார்க்குறாங்க. அவங்களுக்கு அன்னைக்கு நைட்டு நடந்த எதுவுமே ஞாபகம் கிடையாது. இந்த பக்கம் பார்வதி பத்மா கிட்ட சொல்றாங்க, அக்கா இப்போ அந்த மாயாவோட அப்பா வர போறாரு, மாயாவை வீட்டை விட்டு அனுப்பக்கூடாதுங்கிறதுக்காக நானா தான் குடிச்சேன் அப்படின்னு சீனு போய் சொல்லி மாயாவை காப்பாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா அப்படின்னதும், ஆமால நான் உடனே அவனை கடைக்கு அனுப்பி வச்சுட்டு வரேன் அப்படின்னுட்டு பத்மா என்ன பண்றாங்கன்னா, சீனு கடையில இருந்து ஃபோன் வந்துச்சு, உடனே கிளம்பு அப்படின்னதும் உடனே நம்ம சீனுவும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம மாயாவோட அப்பா கிஷோர் வராங்க. கிஷோர் வந்தது, எங்க என்னாச்சு திடீர்னு வர சொன்னீங்க அப்படின்னதும் ரகுராம் வந்து இங்க பாருங்க எல்லாமே உங்க பொண்ணாலதான் அப்படின்னு நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க ரகுராம். கட்டின புருஷன் குடிக்க கூடாதுன்னு தான் நினைப்பாங்க இந்த ஊர்ல உலகத்துல இருக்கிற பொண்ணுங்களாம். ஆனா உன்னோட பொண்ணு மட்டும் எங்க வீட்டு பையன் என் பார் பக்கமே போகாத ஒருத்தனுக்கு அவளே சரக்கு வாங்கி கொண்டு கொடுக்காயா, அவ என்னன்னா குடிச்சிட்டு தலைக்கால் புரியாம நடந்துட்டு இருக்கா. இங்க பாரு உன் பொண்ணால இந்த குடும்பப்பட்ட அவமானம் அசிங்கம் வேதனைகள் எல்லாம் போதும், கடைசியில கட்டின புருஷனை கூட பாத்துக்க தெரியாத ஒரு பொம்பளையா இருக்கா. இதுக்கப்புறமும் உன் பொண்ணு இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, எல்லாமே முடிஞ்சு போச்சு. முக்கியமா சீனுவுக்கும் உன் பொண்ணுக்கும் இனி எந்த சம்மந்தமும் கிடையாது. அதே மாதிரி உன் பொண்ணை கூட்டிட்டு ஒழுங்கு மரியாதையா உன் கூடவே ஃபர்ஸ்ட் கூட்டிட்டு போயிடு அப்படின்னு போதும் கிஷோர் அதிர்ச்சி ஆகிறாங்க. இங்க பாருங்க, என் பொண்ணு வேணும்னா வெளிநாட்டுல வளர்ந்துருக்கலாம், ஆனா ஒழுக்கம் யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும் எல்லாத்தையும் என் பொண்ணுக்கு நாங்க சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்து வச்சிருக்கோம். அப்படிப்பட்ட என் பொண்ணு சீனுவை குடிக்க வச்சான்னு சொல்றீங்க, எங்க என் பொண்ணு தான் குடிக்க வச்சானா அவர் என்ன விரல் சூப்பரா பையனா, அவருக்கு எங்கெங்க புத்தி போச்சு அப்படின்னு கிஷோர் வந்து வெளுத்து எடுக்கிறாங்க அந்த இடத்துல. எங்க பண் தப்பு பண்ணது உங்க பொண்ணு, பழி என் பையன் மேலையா அப்படின்னு பத்மா கிட்ட கேட்டது. எங்க இப்படி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காரு, கொஞ்சம் கூடவா புத்தி இல்லை? எங்க மாயா என்ன வாங்கி கொடுத்தாலும் உங்க பையன் குடிச்சிருவானா? இங்க பாருங்க, ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க, என் பொண்ணு தொண்டு நானு இவருக்கு எங்க புத்தி போச்சு? தப்புன்னு சொன்னா ரெண்டு பக்கமும் தான் இருக்குங்க, அப்படின்னா உங்க மாப்பிள்ளையை நீங்க துரத்த தானே வேணும் அப்படின்னு கிஷோர் சொன்னதும் உடனே அந்த இடத்துல பத்மா, இங்க பாருங்க ரொம்ப ஓவரா பேசிட்டு போறீங்க, அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை, எவ்வளவு தைரியம் இருந்தா இங்கே வளர்ந்து பிறந்த எங்க வீட்டு பையனையே நீங்க வீட்டை விட்டு துரத்த சொல்லுவீங்க. ஏமா என்னம்மா இதெல்லாம் நியாயம்? என் பொண்ணு வந்து குடிக்க வச்சா சரி, இல்ல மாயா நான் இதெல்லாம் குடிக்கிறல, எங்க மாமா என்ன ஒழுங்கா வளர்த்துருக்காருன்னு சரக்கை வந்து தட்டி கழிச்சிருக்கலாம், அதை விட்டுட்டு இப்படி குடிச்சிட்டு கடைசியில் என் பொண்ணு மேலே பழி போட்டுட்டு இருக்கீங்க. என் பொண்ணை பற்றி எனக்கு நல்லா தெரியும், கண்டிப்பாக அவ இந்த விஷயத்துல தப்பு பண்ணியிருக்க மாட்டா. மாயா ஏமா அழுதுட்டு இருக்க, என்னாச்சு சொல்லுமா அப்படின்னதும் நடந்த விஷயத்த சொல்றாங்க. இது உங்க பொண்ணு கட்டி பேசுற கதை. இங்க பாருங்க, என் பொண்ணுக்கு பொய் பேச வராது. என் பொண்ணு ஒரு விஷயத்த பண்றான்னா கண்டிப்பா அதுக்கு பின்னாடி காரணம் இருக்கும். இங்க பாருங்க சம்மந்தி, ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆரம்பத்துல என் பொண்ணு இந்த குடும்பத்துக்காக உங்களுக்காக எவ்வளவு விஷயங்கள் பண்ணிருக்கா. அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் நீங்க என் பொண்ணை உங்க சொந்த பொண்ணா தத்தெடுத்தீங்க. அன்னைக்கு தான் காதலிச்ச பையனே வேணான்னு உங்களுக்காக தூக்கி போட்டுட்டு வந்தவ என் பொண்ணு. அப்படிப்பட்டவ இப்படி ஒரு தப்பு பண்ணிருப்பாளா? ஏன் தெரியுமா, உங்க கௌரவம் போகக்கூடா, தன்னோட அம்மா வளர்ப்பு வந்து தப்பாகக்கூடாதுன்னு ஒவ்வொரு விஷயத்தையும் தியாகம் பண்ணி பார்த்து பார்த்து வந்தவ. அப்படிப்பட்ட என் பொண்ணு தப்பு பண்ணிருப்பாளா? உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னதும், ஆமா தப்பு தான் பண்ணிருக்கா, அவ என்ன தப்பு பண்ணல, எல்லாமே இவளால வீட்டுல பிரச்சனை தான் நடக்குது. எங்க குடும்பம் உயிரோடையாச்சும் இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்க காலில் விழுந்தாலும் விழுறேன், தயவு பண்ணி உங்க பொண்ணை கூட்டிட்டு போயிடுங்க. உங்க பொண்ணு மட்டும் இருந்தா நான் கொஞ்சம் கொஞ்சமா இல்லாம போயிடுவேன் அப்படின்னு ரகுராம் சொன்னது. பெரியப்பா என்ன பெரியப்பா பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க? இங்க பாருமாயா, இது வரைக்கும் நான் யார் முன்னாடியும் கையெடுத்து கும்பிட்டு மண்டி போட்டு நின்றதே இல்லை. முதல் தடவையா என் குடும்பம் நான் எல்லாரும் நிம்மதியா இருக்கணுங்கிறதுக்காக உன்னை கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சி கேட்கிற மாயா, தயவு பண்ணி இந்த வீட்டை விட்டு போயிடு, இனி இந்த வீட்டு பக்கமே வந்துடாத அப்படின்னதும் எங்க மாயாவை தப்பா புரிஞ்சு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஜானகி சொல்லும்போது, ஏய் நீ பேசாத, இன்னைக்கு நம்ம குடும்பம் இந்த அளவுக்கு வந்திருக்குன்னா அதுக்கு மாயா மட்டும் காரணம் இல்லை, முழுக்க முழுக்க நீ தான் காரணம் அப்படின்னதும் உடனே மாயா வந்து, பெரியம்மா எப்போ பெரியப்பா என்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சி கேட்டாரோ இதுக்கப்புறமும் நான் இந்த வீட்டில் இருக்கிற சரியில்லை பெரியம்மா, நான் போனா தான் அவர் நிம்மதியா இருப்பார்னா பரவாயில்ல பெரியம்மா நான் போயிடுறேன், மறுபடியும் என்னால உங்களுக்குள்ள சண்டை வந்துதான் இருக்க வேணாம் அப்படின்னு மாயா வந்து சொன்னது. மாயா முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காத, உன் வாழ்க்கை இங்க பாருங்க பெரியம்மா, சீனுவே அமைதியா இருக்கா, தனக்கு குடிக்க கொடுத்தது நான் இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்றானா இல்லையே, கள்ள மாதிரித்தானே நின்றுட்டு இருக்கா அப்படின்னா அவனுக்கும் என் கூட வாழ பிடிக்கல தானே அப்படின்னு போதும். இங்க பாருங்க மாமா, மாயா சொல்றது சரிதான், அவ எனக்கு வாங்கி கொடுக்கல, நானும் தான் குடிச்சேன் அப்படின்னு சொன்னதும், டேய் போதும் இட்ரா, இங்க பாரு நீ அவன் மேல வச்சிருக்கிற காதல்ல தானே அவளை காப்பாத்துறதுக்கு பேசிட்டு இருக்க அப்படின்னு பத்மா சொன்னதும், ஏய் என் மருமக அப்படி பண்ண மாட்டாடி அப்படின்னு மணி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. யாரும் எனக்காக எதுவும் பேச வேணாம், இப்ப என்ன நான் என் அப்பா கூட போகணும் அவ்வளோதானே, சரி பெரியப்பா நான் என் அப்பா பொண்ணாவே இருந்துடுறேன், அப்பா பரவாயில்லப்பா, யாரும் என்னால் இங்கே கஷ்டப்படவும் வேணாம், யார் நிம்மதியும் கெட வேணாம் அப்பா, நான் போனா தான் என் பெரியப்பாவுக்கு நிம்மதின்னு அவர் எப்போ என்னை கையெடுத்து கும்பிட்டாரோ இதுக்கப்புறமும் நான் இங்கே இருக்கிறது சரியில்லைப்பா, இனி நான் உங்க பொண்ணாவே இருந்துடுறேன் அப்படின்னு போதும் கிஷோர் வந்து கட்டிப்பிடிச்சு அழுதுட்டு இருக்காங்க. உடனே கோபப்பட்டு உங்க எல்லார்கிட்டையும் ஒரு விஷயத்த சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க, இனி என் பொண்ணை பற்றி ஒரு காலத்தில் அவள் பண்ணது சரின்னு உணர்வீங்க. அப்படி உணரும் போது என் பொண் பொண்ணை கூட்டிகிட்டு போக வருவீங்கல்ல, அப்போ நீங்கள் யாராச்சும் சரி, எங்கள் காலில் விழுந்தாலும் சரி, என் பொண்ணை நான் அனுப்ப அனுப்ப மாட்டேன். என்னை மீறி உங்களால் என் பொண்ணை கூட்டிகிட்டு போக முடியாது. நீ வாமா மாயா போகலாம் அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம ரகுராம் வந்து இங்கே பாரு, எத் இந்த ஜென்மத்தில் இல்லை எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உங்கள் உறவும் வேணாம், உன் பொண்ணு எனக்கு வேணாம். எனக்கு இந்த உலகத்திலேயே நான் பண்ண தப்பாக நினைக்கிறது உன் பொண்ணை வந்து தத்தெடுத்தது மட்டும்தான். ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ. அப்படி மட்டும் உன் பொண்ணை கூட்ட வந்தோன்னா என்னை நீ செருப்பாலே அடி அப்படின்னு ரகுராம் சொன்னதும் கிஷோர் வந்து அவசரப்பட்டு வார்த்தையை விடுறீங்க ரகுராம், ரொம்ப அவ அவ அனுபவிப்பீங்க அப்படின்னுட்டு நம்ம கிஷோர் வந்து மாயாவை கூட்டிட்டு கிளம்பிடுறாங்க. உடனே நம்ம ஜானகி வந்து தப்பு பண்ணிட்டீங்க, மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டீங்க, நீங்கள் பண்ணது மிகப்பெரிய பாவம். உங்கள் வாழ்க்கையில எல்லாத்தையும் யோசிச்சு யோசிச்சு முடிவெடுத்த நீங்கள் மாயா விஷயத்துல மட்டும் மிகப்பெரிய பாவத்தை பண்ணிட்டீங்க அப்படின்னு போதும் இங்கே பாரு என்ன பாவம் பண்ணிட்டேன், அவளால தான் இன்னைக்கு என் பொண்ணு பிரிஞ்சு இருக்கா, இன்னைக்கு நம்ம வீட்டு பையன் குடிச்சிருக்கான், அது மட்டும் இல்லாமல் ஆரம்பத்தில் அதிகமாக அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சு நடுத்தெருவுக்கு வந்த குடும்பம், இதுக்கு காரணம் யாரு? நீ கூட்டிட்டு வந்த அந்த மாயா தான். முறைப்படி பார்த்தா அவ கூட சேர்ந்து உன்னையும் துரத்திருப்பேன், ஆனா ஊருலக பேசக்கூடாதுல்ல, கட்டின பொண்டாட்டியையும் பொண்ணையும் ரகுராம் வீட்டை விட்டு துரத்திட்டான்னு அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் பொறுமையா இருந்துக்க, அவ்வளோதான் அப்படின்னதும் உடனே ஜானகி வந்து போதும் நிறுத்துங்க, ஆமா எது கௌரவம் உங்க பொண்டாட்டியை வீட்டில் வச்சுட்டு இருக்கிறது, உங்களுக்கு அது கௌரவமா? இல்லைங்க, நீங்க எடுத்த முடிவு எல்லாமே தப்பு அப்படின்னு போதும் பத் ஜானகி என்ன எதிர்த்து பேசிட்டு இருக்கா அப்படின்னு ரமணி பாட்டி சொன்னதும் ஆமா அத்தை எல்லாரும் நிறுத்துங்க, மாயாவை பற்றி இவருக்கு என்ன தெரியும், இவர் பண்ணது எடுக்கிற முடிவு எல்லாமே தப்பு தப்பு அப்படின்னு ஜானகி கத்திட்டு இருக்காங்க. இங்க பாரு ஜானகி, அவசரப்பட்டு வார்த்தையை விடாத, இல்லைன்னா அவ்வளோதான், என்ன நானும் வீட்டை விட்டு போகவா? எப்போ நீங்க மாயாவை வீட்டை விட்டு துரத்திட்டீங்களோ அப்போல இருந்தே இந்த வீட்டோட செல்வம் எல்லாமே போச்சுங்க, இனி இந்த வீட்டுல எல்லாமே தரித்திரந்தான் அப்படின்னதும் உடனே ரகுராம் ஜானகி அடிக்க போறாங்க. ஏன் கையை ஓங்கி அப்படி நிக்கிறீங்க, அடிங்க, நீங்க அடிச்சாலும் நீங்க பண்ண பாவம் போகாது அப்படின்னதும் உடனே ரகுராம் வந்து அம்மா இவ என்னம்மா பேசிட்டு இருக்கா அப்படின்னா என்ன பாவம் பண்ணிட்டேன், உங்க பொண்ணை தாங்க நாம நம்ம பொண்ணை தாங்க ஒழுங்கா வளர்க்கல, என் தங்கச்சி மாயாவை ஒழுக்கமா வளர்த்துருக்கா அப்படின்னதும் ரகுராம் அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே அந்த இடத்துல நம்ம ஜானகி வந்து எல்லா உண்மைகளையும் போட்டுடைக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ எப்படியும் மாயாவும் கிஷோரும் ஏர்போர்ட்டுக்கு போயிடுவாங்க. அந்த டைம்ல தடுத்து நிறுத்த முடியாம ரொம்ப வேதனைப்படுவாங்க ரகுராம். ஸோ வாங்க.